Hello friends, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி கட்டிங்ஸ் வந்து எப்படி நட்டால் நல்லா வேர் பிடிச்சி வளரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் wish you happy new year. பாருங்கள், இப்போ செடியெல்லாம் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு. இப்போ இந்த ரோஜா பார்த்துருப்பீங்க, நான் கப்பு தொட்டியில் தான் ந வாங்கியிருக்கேன். அதனால இப்போதைக்கு நடலை, நான் கொஞ்ச நாள் அப்புறமா நட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. டேபிள் ரோஸ் பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு. பக்கத்தில் வந்து விஷ்போன் பிளான்ட்டு, இதில் நிறைய பூக்கள் இருக்குது. இது பூ காஞ்சதுமே நீங்கள் அந்த சீடு தூவி விட்டிங்கன்னா நிறைய பிளான்ட்ஸ் எழும்பி வரும். அது வரும்போதே உங்களுக்கு மொட்டோட தான் வரும். பென்டாஸ் பாருங்கள், காஷ்மீர் ரோஸு ஃப்ளவர் பாருங்கள், பெரிய பூவாயிடுச்சு. இந்த செடி வாங்கினதுமே வந்து உடனே நடக்கூடாது. இப்போ நீங்கள் காஷ்மீர் ரோஸ் பிளான்ட் வாங்குறீங்க, எந்த ரோஸுமே வாங்கினாலும் உடனே நட்டுறக்கூடாது. த்ரீ டேஸ் வரைக்கும் ஃபைவ் டேஸ் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம தண்ணி பழகினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பிளான்ட் நடணும். இப்போ இது பாருங்கள், இது வந்து ஒயிட் கலர் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, கட்டிங்ஸ் பண்ணி நட்டிருக்கேன். இது போல் நட்டுட்டு நிழல்லே வைக்கணும். ஏற்கனவே சாமந்தி கண்ணெல்லாம் புதுசாக அப்போ தான் கட் பண்ணி வச்சுருப்பீங்க. நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து கத்தாழை தண்ணி ஆலோவேரா வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சிடலாம் ரைஸ் வாட்டரில். அந்த தண்ணி கொண்டு வந்து கூட நீங்கள் கட்டிங்ஸ் வச்ச சாமந்தி கண்ணுக்கெல்லாம் நீங்கள் ஊற்றலாம். கட் பண்ணிவிட்டு கூட ஒரே ஒரு ஸ்லைஸ் வந்து நீங்கள் உள்ளே வச்சிடலாம். அது போல் சாமந்தி கன்று கட்டிங்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஆலோவேரா தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளரும். பாருங்கள், நம்ம வந்து இந்த பழைய மண்ணில் தான் நான் நட போகிறேன். ஏற்கனவே நான் கலந்து வச்சுருக்கிற மண் இது. அதாவது ரிவர் சாண்டு, பழைய மண், சாணமெல்லாம் மக்கன எருவு, கவுடங்கு மக்கனது நான் சேர்த்துருக்குறேன். நல்லா மண் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி ரெ ரெடி பண்ணிவிட்டு சாயிலு சாமந்தி செடி கட்டிங்ஸ் எல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக வரும். பாருங்கள், இது வந்து ஏற்கனவே இந்த பிளான்ட்லேருந்து எல்லாம் உடஞ்சி அப்படியெல்லாம் வரும். அதெல்லாம் நான் வந்து எடுத்து தண்ணியில் போட்டிருக்கேன். கொஞ்சம் நானே கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், சாமந்தி கட்டிங்ஸ் வந்து நம்ம இதில் வைக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து கணு பகுதி, இது உடஞ்சிச்சின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக வேர் பிடிக்கும். இந்த மண்ணில் தான் நான் இது போல் வைக்க போகிறேன். அதாவது இப்போவே கத்தாழெல்லாம் தடவி அப்படியெல்லாம் இல்லாமல் பாட்குள்ளே நான் நட்டுடுறேன். ஒரு பிரான்ச்சஸ் இந்த பக்கம் நட்டிருக்கேன், இந்த பக்கம் ஒரு பிரான்ச்சஸ் நட்டிருக்கேன். அதாவது மூணு பக்கம் மூணு பிரான்ச்சஸ்ஸு.
அதாவது இது போல் நீங்கள் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கும். கண்ணு பகுதி உடச்சி வச்சோம்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கும். பாருங்கள், இது போல். இது வேண்டாம், இருங்க, மெலிசா நம்ம சின்ன செடியாக்கலாம். இப்போ இது போல் வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். வெறும் ப்ளைன் வாட்டரே ஊற்றலாம். ஆலுவேரா தண்ணி வந்து இப்போவே ஊற்றக்கூடாது. அதாவது ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறமா ஊற்றிக்கலாம். இது போல் கன்று நம்ம நடும்போது சில கிளை உடஞ்சிருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு உடஞ்ச கிளையெல்லாம் இது போல் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சப்போஸ் உடையாத நல்லதாக எடுத்துன்னு வந்து இருக்கீங்கன்னா நீங்களே கட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம் கட்டிங்ஸு. பாருங்கள், சில இதில் ஒரே ஒரு செடியில் வேர் இருக்குது. இது வந்து நான் தனியாக சின்ன கப்பில் நடலான்னு வச்சுருக்கேன். வாட்டர் பாட்டிலில் கூட நம்ம வைக்கலாம் இது போலலாம். இல்லை கட்டிங்ஸு வாட்டர் பாட்டிலில் கூட வைக்கலாம். சின்ன சின்ன கன்று தான் பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வேர் பிடிச்சிரும். நல்லா தான் இருக்குது. இந்த வாட்டி வாங்கின சாமந்தி செடி. இது வந்து சும்மா இந்த தண்ணி தான், செம்மண் தண்ணி தான். கை அலசுனதுனால அந்த தண்ணி சோப்பாக இருக்குது. இந்த பிளான்ட் பாருங்கள், இது வந்து கஜானியா. எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. நான் ரெண்டு கலர் வாங்கியிருக்கேன். ஒன்று மட்டும்தான் இப்போ மேலே கொண்டு வந்தேன். இன்னொன்று வந்து மெரூன் கலரில் இருக்கும். அது அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவில் தான். பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.